அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் யோகமும் ஞானமும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: யோகமும் ஞானமும். குறிப்பிட்ட சில போகங்களை அனுபவிக்க புண்ணிய காரியங்களை செய்தோர் இப்பிறப்பிலோ மறுபிறப்பிலோ அப்போகங்களை அனுபவிப்பார். ஞானம் அப்படி பெற இயலாது. ஞானம் பெரும் செல்வர்களுக்கோ இகபோக சுகங்கள் சித்திக்கப் பெற்றவர்களுக்கோ ஞானம் விளங்க காண முடியாது. இவர்களிடம் மன அறிவு விளங்கும். ஞானம் பெற ஞானச் செயல்களாகிய இந்திரிய, மன, ஜீவ ஒழுக்கங்கள் அவசியம் கடைபிடித்தல் வேண்டும். ஒழுக்கம் அற்றவர்களுக்கு நூல் படிப்பாலோ கேள்வியாலோ அறிவு தோன்றாது. சொல்லளவில் பதிந்து எதிரொலி போல் எதிரொலிக்கும். இவர்களின் அறிவு ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பது போலாகும். இவர்கள் செய்யும் செயலனைத்தும் புண்ணியத்தால் செயல்படும் அல்லாது அறிவின் திறமையால் அல்ல.
அறிவின் திறமையால் செயல்புரிபவர்கள் சத்திய ஒழுக்க நெறி நின்றவர்கள் என்று அறிந்து கொள்ளல் வேண்டும். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். திருவள்ளுவர். ஒழுக்கத்தால் வருவதே ஞானம். ஒழுக்கம் இல்லாதவனுக்கு ஞானம் வாராது. அவன் மூடன். பஞ்சமா பாதகங்களைச் செய்ய அஞ்சான். அவைகளை விரும்பிச் செய்யும் கசடன். சுயநலத்துக்காக எதையும் செய்வான். உலக துன்பத்திற்கும் அழிவிற்கும் இவன் மூலன். இவர்களைக் காண்பது பாவம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.